சொல்றீங்களா? இது ஏற்கனவே ஒரு சதி மாதிரியா பொதுமக்கள் சொல்லுதாங்க.
நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், என்னோடய வார்த்தைகளில் குழப்பமே இல்லை. ஒன்று, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அறிக்கை கேட்டிருக்கார். அதில் தெளிவாக கேட்டிருக்கார், இது எப்படி எவ்வாறு இந்த சம்பவம் நடந்தது. இப்போ இதுக்கு உண்மையான அறிக்கை மாநில அரசு கொடுக்கணும். அதுக்கப்புறம் மாநில அரசே ஒரு நீதிபதி தலைமையில் ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கு. அதில் அந்த சம்பவம் நடந்த இடத்தில் இருப்பவர்களது படம், வீடியோ, ஸ்டில் ஃபோட்டோ, இந்த படங்களில் யார் இருந்தாங்க, யாரை யார் மிதிச்சாங்க, அதனால் இந்த துயர சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற மாதிரி உண்மைத்தன்மையோடு வரணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது இல்லையா? நாளைக்கு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். ஏன்னா I will also get photos. ஏற்கனவே வர ஆரம்பிச்சிருக்கு சோஷியல் மீடியாவில் எனக்கு. அதனால் நாம் உண்மைகளை அந்த சமயத்தில் வெளியிடுவோம்.